வாய்ப்பு இருக்கு அப்படின்னு டட்சுகி அவர்கள் சொல்றாங்க. அந்த அளவுக்கு இந்த சம்பவம் பவர்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க நம்ம டட்சுகி அவர்கள். அடுத்ததா அவங்க டிராயிங் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, dragon flying through swimming with dark place அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த டிராகன் எதுக்காக சொல்றாங்க அப்படின்னு நம்ம கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாக்கா, அந்த டைமண்ட் ஷேப்பில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல, டைமண்ட் ஷேப்பில் இருக்கக்கூடிய அந்த லொக்கேஷன் டிராகன் அண்ட் சுனாமி எரிமலை வெடிக்கும் அப்படின்னு டக்சுகி அவர்கள் வந்து தெளிவாக அந்த வரைபடத்தில் வரைகிறாங்க. இந்த சம்பவம் நடக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்றத தான் நம்ம பார்க்கணும். ஆர்கே, ஜப்பான்னு நீங்கள் சொன்னீங்கன்னா பசிபிக் வந்து ரிங் ஆஃப் ஃபயர் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உண்மை. இந்த ஜப்பானில் இருக்கக்கூடிய இந்த பசிபிக் ஓஷன்.